om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan உனக்கு சத்தியம் செய்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல நீ சற்றும் எதிர்பாராத வகையில அதிர்ஷ்டம் உன் வீட்டு வாசக்கதவுல அள்ளிக்கிட்டு வந்து குமிய போகுது. நேத்து வரைக்கும் என்ன வேணா நடந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இப்போது இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கான விஷயங்கள் எல்லாமே சரியாக சிறப்பாகவே நடக்கும். உனக்கு என்ன வேணும், எதை செய்யக்கூடாதுங்கிறதுல நீ நிதானமாக முடிவெடு. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்து தர நான் இருக்கேன். நீ ஏன் இப்படி இருக்கன்னு யாராவது உன்னை கேலி செஞ்சாங்கன்னா நீ அதை பற்றி கவலைப்படாம நான் இப்படி தான் இருப்பேன்னு உன் வாழ்க்கையை சரியாக சிறப்பாக வாழ தயாராகு. எப்போதும் சுத்திக்கிட்டு இருக்க இந்த உலகம்தான் ஒரு நாளைக்கு நீ ஜெயிச்சதை பார்த்து உன் பின்னால உன்னை சுத்தி வரப்போகுது. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. எப்போதும் வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதென்பது சகஜமான ஒரு விஷயம்தான். உன் பிரச்சனைகளுக்காக நீ அடுத்தவங்களை தேடி போகாம நீயே அதை தீர்த்து கொள்ள தயாரா இருந்தீனா இன்னும் இன்னும் மன வலிமையும் தைரியமும் நம்பிக்கையும் உனக்குள்ள அதிகரிக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நீயே சமாளிக்க தயாராகு. நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகி போக மாட்டேன். அதே போல உன்னை கைவிடவும் மாட்டேன். உன் எதிர்காலத்தை உனக்கு நல்லபடியாக அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்புங்கிறத நான் ஒருபோதும் மறக்கவில்லை என் செல்வமே. அதனால இதுவரைக்கும் நீ கடந்து வந்த வாழ்க்கையும் கஷ்டப்பட்ட வாழ்க்கையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. எல்லாமே சரியாயிரும், நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு வாழ தயாராகு. உன் வாழ்க்கையையும் இன்னொருத்தர் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து நீ துவண்டு போக வேண்டாமேன் செல்வமே. எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சு நீ நிம்மதி இழக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. அவங்க அவங்க மனசை திருப்திப்படுத்துவது என்பது இந்த காலத்துல அவங்க அவங்களாலேயே முடியாத காரியமா இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுக்கே தெரியாம அவன் மனசு ஆளாளுக்கு ஒரு விதமாக ஆடிக்கிட்டு இருக்கு. அவரவர்கள் மனசை அவரவர்களே கட்டுப்படுத்த சூழ்நிலை முடியாத சூழ்நிலையில இருக்கும்போது உன்னால கண்டிப்பா யாரையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ திருப்திகரமாக மனநிறைவோடு வாழ தயாராகு. எப்பவுமே உனக்கு இருக்கிறது போலதான் மற்றவங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா எப்போதும் யாரையும் குறையோ பிழையோ சொல்ல மாட்டாய் தானே. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்யவும் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாய் நடத்தி கொடுக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னை புரியாத மனிதர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் போய் விளக்கம் சொல்லி புரிய வைக்கிறதை விட அவங்க உன்னை பத்தி எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அப்படியே இருக்கட்டும்னு அவங்க விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்ல தயாராகு.
சில பிரச்சனைகள் வாழ்க்கையில வரும்போது நீ அதிகமாக யோசிப்பதை விட அமைதியா பொறுமையா இருந்தாலே பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான வழிகள் உனக்கு புரிய வந்துடும். நீ எப்போதும் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னா அமைதியாக விலகி போய்விடு. ஏன்னா நிம்மதி மிகவும் முக்கியம் அல்லவா? நீ யாரையாவது வெறுத்து அவங்கள பத்தி திட்டிக்கிட்டே மனசுக்குள்ள அமைதி இல்லாம நிம்மதி இல்லாம கவலைப்படுறதை விட உனக்கு பிடிக்காத மனிதர்களை வேணவே வேணாம்னு வெறுத்து ஒதுக்கிட்டு நீ எப்போதும் மனசுல நிம்மதியா சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எப்பவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு அடுத்தவங்களுக்காக வாழாதே. எல்லாருக்கும் பிடிக்கும்படி இங்கு கடவுளால் கூட வாழ முடியாது என் செல்வமே. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்துல எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கும். உன்னால யாரையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் நிலைமையை மாற்றவும் உனக்கான நல்லதை செய்யவும் உன் அப்பன் murugan இருக்கேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச துயரங்கள் அனைத்தும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. ராஜயோகம் உன்னை கட்டி அணைக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் இப்போ நீ எதிர்பார்க்காத பெரிய பெரிய சந்தோஷங்கள் உன் வாழ்வில் வரப்போகுது என் செல்வமே. என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எந்த துன்பமும் வராத இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். யாரும் எட்ட முடியாத உச்சத்தை நீ எட்டி பிடிப்பாய் என் செல்வமே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நான் உனக்கு துணையா இருப்பேன்னு நம்பு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எந்த வடிவத்திலாவது நான் காட்சி கொடுப்பேன். நீ பசியோட இருக்கும்போது உனக்கு உணவு உணவு கொடுத்தவர்களையும், நீ கஷ்டத்துல இருக்கும்போது உனக்கு உதவி செஞ்சவர்களையும், நீ துன்பத்தில் வருத்தத்தோடு இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொன்னவங்களையும், வியாதியில உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும்போது உன்னை நலம் விசாரித்தவர்களையும் நீ ஒருபோதும் மறக்காம அவங்க செஞ்சதுக்கு நன்றி உணர்வோட திரும்ப செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு கட்டத்துல வறுமைனா இன்னொரு கட்டத்துல கண்டிப்பாக செல்வமும் சந்தோஷமும் வந்தே தீரும். அப்படிதான் இத்தனை நாளா அழுகையோடு தோல்வியை வாழ்ந்து வந்த உனக்கு தைரியத்தையும் வெற்றியையும் நிரந்தரமானதாக நிச்சயம் நான் கொடுக்க தான் போறேன். நீ கஷ்டப்படும் போது உனக்கு துணையா யாருமே இல்லையே நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது. ஏதாவது ஒரு வடிவத்துல நான் உனக்கு துணையாக வந்து நின்று உன்னை காப்பாத்துவேன்னு முழுசா நம்பு. உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது என் செல்வமே. உன்னை ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக மாத்துறதுக்காக தானே இப்போது அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். மனசுல பயமோ சந்தேகமோ பொறாமையோ இல்லாம அகம்பாவமோ தற்பெருமையோ கொள்ளாமல் அனைத்தையும் தாண்டி ஜெயிக்க தயாராகு.
பத்து பெரியவங்க நடுவுல உட்கார்ந்திருக்கும் போது பேசுறதை விட உதடுகளை பூட்டி வைப்பது தான் உனக்கு நல்லது. எந்த அளவுக்கு நீ அமைதியா பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு பெரிய மனிதனாக நீ மதிக்கப்படுவாய். பத்தோடு பதினொன்னா இருக்கிறத விட தனியா தனித்துவமா நீ வாழ்க்கையில எல்லாருக்கும் உயர்ந்த ஆளா பெரிய ஆளா இருக்க கத்துக்கோ என் செல்வமே. இந்த முருகனை கும்பிட்டும் உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடருதே, துன்பங்கள் தீரமாட்டேங்குதேன்னு கவலைப்படாத. எல்லாத்துக்கும் நான் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் எட்ட முடியாத உச்சநிலையை நீ அடைவாய். நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது காசோ பணமோ கிடையாது. நீ எப்போதும் நல்ல குணத்தோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். யாரையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு, யாரும் உன்னை குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கையில தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. கண்ணுக்கு தெரியாத காத்து மனிதனை தூக்கி வீசக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. கண்ணுக்கு தெரியாத மின்சாரமும் மனிதனை தூக்கி அடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அதே போல கண்ணுக்கு தெரியாத வாசனைகளும் உன்னை அள்ளி அனவர அரவணைச்சு வாரி தழுவுகிறதல்லவா? என்ன வாசனை இது நல்லா இருக்குன்னு கண்ணுக்கு தெரியாத அந்த வாசனையை நீ தேடுகிறாய் அல்லவா? அதே போலதான் உன் கண்ணுக்கு தெரியாத இந்த கடவுள் ஆயிரம் ஆதாரங்களை உன் கண்கள்ல காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். நான் உனக்கு துணையா இருக்கதையும் உனக்கு நல்லது செய்வதையும் நீ கண்டிப்பாக உணர்வாய் என் செல்வமே. எந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புறியோ அந்த அளவுக்கு பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணுன்றதை மறக்காத. வாழ்க்கையில ஒரு சிலர் உன்னை அவமதிக்கலாம், ஒரு சிலர் உன்னை மோசமாக நடத்தலாம். ஆனா எல்லாத்தையும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் இதயத்தில் நீ ஒருபோதும் வெறுப்பை உருவாக்கி கொள்ளாதே. பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவர்கள் எத்தனை தான தர்மங்கள் செஞ்சாலும் வீண்தான். அப்படிப்பட்ட மனிதர்கள் பெத்தவங்களை கைவிட்டுட்டு எவ்வளவு நல்ல காரியங்களை செஞ்சாலும் என்னதான் பூஜைகளை செஞ்சாலும் நான் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என் செல்வமே. இந்த murugan மீது நீ வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது உன் உயிரை பாதுகாக்கும் கவசம் போலதான். வாகனத்துல நீ செல்லும் போது விபத்து நிகழவே நிகழாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கவனக்குறைவா அலட்சியமா இருந்தா விபத்து நிகழத்தான் செய்யும். ஆனா அதுல இருந்து நான் உன்னை காப்பாத்திருவேன். நீ எப்படியாவது தப்பித்து கொள்ளலாம்ன்ற அந்த தைரியத்தை உனக்கு நான் கொடுப்பேன். எப்போதும் இறை நம்பிக்கையோட இறைபக்தியோட நீ இருக்கும்போது நானே உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருந்து காப்பாத்துவேன் என் செல்வமே.
உன்னை யாராவது பலமானவர்கள் கீழே தள்ளிவிட்டா நான் மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய பலமான புத்திசாலிங்கிறத நீ அவர்களுக்கு புரிய வைக்கும்படி உடனே தைரியமாக எழுந்து நில்லு. உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் இருக்கேன். உன்னுடைய சொல், செயல், சிந்தனை இது மூணுமே உண்மையானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எப்போதும் நீ நேர்மையாக இரு. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக அறிவுள்ள பிள்ளையாக நீ நடந்துக்கோ. உன்னை தூக்கி பிடிக்கிறதும் நான் தான், உன் வாழ்க்கையில உன்னை தூக்கி சுமப்பதும் நான் தான். கண்டிப்பா நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் என் செல்வமே. நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒரு நல்ல நேரம் வரும், ஒரு நல்ல விடிவு காலம் வரும்னு காத்திருக்காதே. ஒவ்வொரு நாளும் எப்போதும் எல்லாருக்கும் விடிவது கிடையாது. நல்ல நேரங்கிறதும் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கிடைப்பது கிடையாது என் செல்வமே. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த திமிரும் தைரியமும் உனக்குள்ள இருந்தாலே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விட முடியும். நீ நேர்மையா நடந்து அதற்கு பலன் கிடைக்காத போது நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம் கிடையாது. தர்மமும் நியாயமும் ஒருபோதும் தோற்காது. அதற்குரிய பலன் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன் வாழ்க்கை சூழ்நிலை மாறும். உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுக்குதோ அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் வெற்றிகளையும் கூட உனக்கு கொடுக்கும். இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வலிகளை மறந்து வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படவே வேண்டாம். உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியுமேன் செல்வமே. இந்த மொத்த உலகமும் உன்னை பார்த்து முடியாதுன்னு சொன்னாலும் நீ முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன்னால ஜெயிக்க முடியும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாத்தி எல்லா வகையிலும் நான் உனக்கு நல்லதை செஞ்சு முடிப்பேன். உன் வாழ்க்கையில நடப்பவை அனைத்தையும் நன்மையாகவே நடக்கும்படி குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் எண்ணங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கும் நான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போறேன். நீ அது வேணும் இது வேணும்னு எதையும் எதிர்பார்த்து என்னை தேடி வராதே. நீயே எதிர்பார்க்காத பல விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில உனக்கு கொடுக்க தான் போறேன். உண்மையான பக்திக்கு எப்போதுமே நான் பலன்களை அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ மட்டும் நம்பிக்கையோட இருந்தீனா இப்போ நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக அதிர்ஷ்டங்களை அள்ளி கொண்டு வந்து உன் வீட்டில் குவியச் செய்வேன். கண்டிப்பா நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்க தான் போகுது.